Welcome to Sai Kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் பிஸ்கட் குச்சி ஐஸ் எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அஞ்சு ரூபா பூஸ்ட்டை வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு போர்பன் பிஸ்கட்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் பால் ஆட் பண்ணிக்கோங்க. அஞ்சு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோத்தையும் நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஐஸ்கிரீம் மோல்டு ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி ஃப்ரீசரில் இன்றைக்கி நம்ம லெவன் ஓ கிளாக் வச்சோன்னா அடுத்த நாள் லெவன் ஓ கிளாக் எடுத்திங்கன்னா தான் நல்லா ஃப்ரீஸ் ஆகி வரும். Next day eleven o'clock எடுத்தாச்சு. இது ஒரு தேர்ட்டி செகண்ட் வந்து லைட்டாக வாட்டரில் வச்சு எடுத்துக்கோங்க வெளியே. அவ்வளோதான், நம்மளுடைய பிஸ்கட் பூஸ்ட் குச்சி ஐஸ் எப்படி பண்ணலாம் இந்த வீடியோவில் பார்த்தோம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்டியாக சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கொக்கோ பவுடர் சேர்த்த ஸ்மெல் மாதிரியே பூஸ்ட் சேர்த்ததுக்கும் கிடச்சிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye, see you, take care.